ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Muthaleetukalam நாம் பேச போகிற தலைப்பு IPOவுக்கு பின் என்ன செய்ய வேண்டும், IPO என்ன மதிப்பில் விற்கப்படுகிறது என்பதை முதல்ல எல்லாருமே எவாலுவேட் பண்ணணும். அப்படி எவாலுவேட் பண்ணதுக்கப்புறம் லிஸ்டார் அன்னைக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கணும். எல்லா IPOலையும் நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு அலாட்மெண்ட் வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு எல்லாருமே இருப்போம். ஏன்னா அது ஒரு லாட்ரி. அந்த லாட்ரியில் நமக்கு கிடைக்கலன்னா உடனே ஒரு ஏமாற்றம் இருக்குது. அந்த ஏமாற்றத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? முதல்ல நமக்கு கிடைக்காம இருந்தது ஒரு வேளை நல்லது தானோ அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கணும். உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் இஷ்யூ, சமீப காலமாக வந்திருக்கக்கூடிய முக்காவாசி இஷ்யூஸினுடைய மதிப்பு இருக்க வேண்டியதை விட ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. எப்பயாவது தான் ஒரு IRCTC மாதிரி IPO வரும். எல்லா இஷ்யூவும் IRCTC மாதிரி டிஸ்கவுண்ட்டில் வராது. முக்காவாசி இஷ்யூ இருக்க வேண்டிய மதிப்பை விட அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த லாட்ரி இருக்கு இல்லையா, அதில் டிசப்பாயிண்ட் ஆனவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு IPOவில் தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் முதல் நாளாவது எப்படியாவது வாங்குவோன்னு விழுந்தடிச்சுக்கிட்டு முதல் நாள் வாங்குறாங்க. இதுதான் கடந்த ஒரு வருஷமாக நிறைய IPOவில் நடந்தது. முதல் நாளே அந்த ஷேர் 20% மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ரெண்டாம் நாள் அதே டிசப்பாயின்ட்மெண்ட்டோட நிறைய பேர் வந்து வாங்கிறதுலேயே குறியாக இருக்காங்க. எப்படியாவது வாங்கிடணும், இந்த ஸ்டாக் நமக்கு IPOலேயே கிடைக்கல, முதல் நாளும் கிடைக்கல, எப்படியாவது ரெண்டாவது நாளாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே போல தான் நடக்குது. உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்த BurgerKing IPO சொல்லலாம். அது லிஸ்டிங் டேலேருந்தே தெறி பறந்தது. ஸோ கிடைக்காதவங்க எல்லாம் அதில் முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள்னு வாங்க ஆரம்பித்தாங்க. இதில் ஒன்று ரெண்டு பெரிய முதலீட்டாளர்கள் என்ன பண்ணாங்க, முதல் நாள் போய் கிடைச்ச விலைக்கு வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கினோடனே இன்னும் அதில் ஒரு பெரிய ஒரு ஹைப் வந்து அந்த விலை ரொம்பவே அதிகமாச்சு. ஆனால் பாருங்கள், ஒரு ஹை தொட்டதுக்கப்புறம் அந்த விலை தொடர்ந்து இறங்கி வந்துட்டுருக்கு. இன்னும் அந்த IPO வந்து இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் கூட வெளியாகலை. ஒரு குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்தால் ஃபஸ்ட்டு நமக்கு அந்த கம்பெனி எப்படி பண்ணிகிட்ருக்குன்ற ஒரு அறிகுறி கிடைக்கும். 2-3 குவார்ட்டர் பார்த்தா தான் அந்த கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, அது எந்த டைரக்ஷனில் போயிட்டுருக்கு, அதுக்கு என்ன மதிப்பு கொடுக்க முடியுன்ற ஒரு தெளிவே நமக்கு கிடைக்கும். இது எதுவுமே இல்லாமல் வெறும் ஒரு மூவிங் நம்பரை சேஸ் பண்ணுற மாதிரி தான் IPOவுக்கு அப்புறம் பல பேர் வாங்குறாங்க மார்க்கெட்டில். இதில் என்ன ரிஸ்க்குன்னா, நீங்கள் கொடுத்த விலை தவறாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விலை பாதி ஆயிரும். இப்படி பாதி ஆகும்போது நீங்கள் திருப்பி வாங்க மாட்டீங்க, உங்கள் கான்ஃபிடென்ஸ் இறங்கி போயிடும். ஸோ ஒரு IPO வரும்போது எவ்வளவு நல்ல கம்பெனி ஆனாலும் அதை பற்றி சில அடிப்படை புரிதல்கள் இருக்கணும். அதை சார்ந்து நம்ம ஒரு பிஹேவியரை வந்து நம்ம வகுத்துக்கணும். இப்படித்தான் இதில் நடக்கணுன்ற ஒரு தெளிவு நமக்கு ஏற்பட வேண்டும். புரிதல்களுக்கு வருவோம். இந்த கம்பெனியை இந்த விலைக்கு வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல். இந்த விலைன்றது ஸ்டாக் ப்ரைஸ் சம்மந்தப்பட்டதில்லை, அந்த மொத்த நிறுவனத்துடைய மதிப்பு சம்மந்தப்பட்டது. ஒரு மொத்த நிறுவன மதிப்பை தான் நம்ம மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னு சொல்கிறோம். அந்த நிறுவனத்தையே விற்றா அல்லது யாராவது வாங்கினா எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குவாங்கன்றது. நிறைய நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பு இன்றைக்கி ஆயிரக்கணக்கான கோடிகளில் இருக்கும். அந்த நம்பரை நம்ம முதல்ல கிளியராக நம்ம மைண்டில் ஏற்படுத்திக்கணும். ஸோ அந்த நம்பர் வந்த உடனே நாம் என்ன பண்ணணும், தினம் வரக்கூடிய மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பிஎஸ்சி வெப்சைட்டில் பார்த்தா தெரியும், அல்லது எந்த ஒரு ஸ்க்ரீனர் மாதிரி வெப்சைட்டில் பார்த்தாலும் நமக்கு கிடைக்கும். அந்த நம்பரோட இந்த நம்பரை கம்பேர் பண்ணிக்கிட்டே வரணும். நாம் விரும்பக்கூடிய நிறுவன மதிப்பு, ஒவ்வொரு நாளும் மாறக்கூடிய நிறுவன மதிப்பு, இது ரெண்டையும் நம்ம தொடர்ந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது இந்த நிறுவன மதிப்பு தினமும் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம விரும்பக்கூடிய நிறுவன மதிப்பை நோக்கி நிறுவன மதிப்பு நகர வேண்டும். அது வரணும் நம்மளை நோக்கி, நாம் அது பின்னாடி அலையக்கூடாது. ஸோ அந்த அடிப்படையான ஒரு புரிதல் நமக்கு இருந்ததுன்னா நாம் லிஸ்டார் அன்னைக்கு நிதானமாக பார்ப்போம். அதுக்கப்புறமும் நம்முடைய புரிதலை வளர்த்துக்கொண்டு ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அந்த இலக்குக்காக காத்திருப்போம். நிறைய நல்ல ஐபிஓஸில் மல்டி பேக்கர் கூட பண்ணலாம். ஆனால் அது முதல் நாள் வாங்கி இல்லை. இந்த மாதிரி ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த இலக்கை நோக்கி விலை வரும்போது, நிறுவன மதிப்பு நகரும்போது, நாம் அந்த இலக்கை அடையும் போது என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு தெளிவை நம்ம மைண்டில் ஏற்படுத்திக்க முடியும். அதுக்கு நம்ம நமக்கே நிறைய டைம் கொடுத்துக்கிறோம், மார்க்கெட்டும் நமக்கு டைம் கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது நம்ம தயார் நிலையில் இருப்போம். அந்த இலக்கை நோக்கி மதிப்பு வரும்போது, கம்பெனியுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் மாறி வரும்போது நாம் மறுபடியும் யோசிக்கணும். என்னென்னா, இந்த விலையில் இந்த நிறுவனத்தை இப்போ வாங்கணுமா அப்படின்றது. ஏன்னா நம்ம இந்த கம்பெனியை வாங்கணும்னு விரும்பிய நாள்லேருந்து இந்த இலக்கை அடையக்கூடிய நாள் வரைக்கும் நிறைய காலம் கடந்துடும். ஒரு சில மாதங்களாகலாம் அல்லது சில ஆண்டுகள் கூட ஆகலாம். அப்படி அந்த ஒரு காலம் கடக்கும்போது இடையில நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்குது, நிறைய இன்ஃபர்மேஷன் வரும், நிறைய கம்பெனி பர்ஃபார்மன்ஸ் வரும். அதையெல்லாம் பார்த்து இந்த நிறுவனத்துடைய மதிப்பு நம்ம முதல்ல இவ்வளவு இருக்கும்னு நினச்சோம், ஆனால் அது மாறி இப்போ குறையிற மாதிரி இருக்குது அல்லது கூடுற மாதிரி இருக்குன்ற ஒரு சேஞ்சை நம்மளுடைய அசஸ்மெண்ட்டில் நம்ம ஏற்படுத்திக்கணும். தகவல் எண்கள் நம்ம நோக்கி வரும்போது நாம் நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனையும் அசஸ்மெண்ட்டையும் ரிவைஸ் பண்ணிக்கலாம். அப்படி ரிவைஸ் பண்ணும்போது நம்மளுடைய அந்த மொத்த நிறுவன மதிப்பையும் நம்ம மாற்றிக்கொள்வோம். ஸோ அந்த இலக்கு மாறும். ஏதோ ஒரு இடத்துல இலக்கும் சந்தையினுடைய மதிப்பும் வரும்போது நமக்கு அந்த நிறுவனத்தினுடைய எதிர்காலத்தை பற்றிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகும்போது நம்ம ஒரு IPOவில் வந்த பங்கை வாங்கிறதுக்கு அது தயாராக இருக்குது, நாமும் தயாராக இருப்போம், நடக்கும் அந்த பர்ச்சேஸ். அந்த இடத்த நோக்கி நம்ம நகர வேண்டும். ஸோ இதில் இந்த ப்ராசஸையே நீங்கள் எவாலுவேட் பண்ணும்போது இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ்ங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இது ஒரு நாள் கூத்து இல்லை. யாரெல்லாம் ஒரு நாள் கூத்தாக நடத்துகிறாங்களோ, இன்றைக்கி அப்ளை பண்ணோம், லிஸ்டிங் என்றைக்கு விற்றோம், லிஸ்டிங் என்றைக்கு வாங்கினோம், குறுகிய காலகட்டத்தில் விற்றோம், அந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சை பண்ணுறவங்க மார்க்கெட் டேர்ன் ஆகும்போது மாட்டிக்குவாங்க. ஏதோ ஒரு IPOவில் அவங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைக்காது, லிஸ்டிங் டேயில் போய் வாங்குவாங்க, முதல்ல அன்றைக்கே இறங்கிரும், அதுக்கப்புறம் தொடர்ந்து இறங்கும், விலை வந்து பாதி விலைக்கு கூட வரலாம். அந்த மாதிரி வரும்போது நம்பிக்கை இழந்து கடைசியில் அவங்க விற்றுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த IPO ஒரு 7-8 வருஷம் 10 வருஷத்தில் 4 மடங்கு 5 மடங்கும் போனது தான் வரலாறு. ஸோ ஒரு நல்ல கம்பெனியில் கூட நம்ம நஷ்டப்பட முடியும். அது பல பேருக்கு முந்தைய சைக்கிளில் நடந்திருக்கு, இந்த மார்க்கெட் சைக்கிளையும் நடக்கும், இனியும் நடக்கும். ஸோ ஒரே வழி தான் நமக்கு இருக்குது. ஒரு IPOவுக்கு அப்புறம் நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகணும், மதிப்பீடு சார்ந்து எப்படி நடக்க வேண்டும், இலக்கில் எப்படி தெளிவு இருக்க வேண்டும், வரக்கூடிய தரவுகளையும் எண்களையும் நம்ம எப்படி ஆய்வு செய்ய வேண்டும், அதை வைத்துக்கொண்டு நம்முடைய புரிதல்களை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், நாம் அந்த விரும்பும் ஒரு பங்கை எப்படி விரும்பக்கூடிய மதிப்பில் வாங்க வேண்டும், அந்த ஒரு புரிதலை எப்படி நம்ம தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபைனலாக நம்ம புரிதல், நம்முடைய இலக்கு, நிறுவன மதிப்பு, நம்ம எதிர்கால பார்வை, இதெல்லாம் ஒன்றா வரும்போது எப்படி அந்த பங்கை போதிய அளவு வாங்க வேண்டும், இதை புரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு IPOவை நம்ம எப்படி அணுகிறோம், அதன் மூலமாக நாம் எப்படி பயனடைகிறோன்றது நமக்கு விளங்கும். இந்த ஒரு புரிதலை நோக்கித்தான் இன்றைக்கி எல்லாருமே நகரணுன்றது என்னுடைய விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா IPOஸை ஆர்வமாக அணுகுகின்ற உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.